காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஞ்சல் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிப்பு. அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. இஸ்ரேல் எல்லைக்குள் ஆயுத கடத்தல் அதிரடியாக முறியடிக்கப்பட்ட சதி திட்டம். இனி விரிவான செய்திகள். அஞ்சல் கட்டணங்கள் இன்று முதல் அதிகரிக்கப்பட உள்ளதாக அஞ்சல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி சாதாரண மற்றும் பதிவு செய்யப்பட்ட கடிதங்களுக்கான கட்டணம் 20 ரூபாயால் அதிகரிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 50 ரூபாயாக இருந்த முத்திரையின் விலை இன்று முதல் 20 ரூபாயால் அதிகரிக்கப்பட உள்ளது. இதனிடையே ஏனைய கட்டண வகைகளும் தலா 20 ரூபாயால் அதிகரிக்கப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த 2022ஆம் ஆண்டில் அஞ்சல் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்கவும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தவும் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொரண மாவட்ட பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற விசேட நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட மேலதிக வரப்பிரசாதங்களை ஏற்கனவே நீக்கியுள்ளோம். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்காக அமைச்சரவையினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு எதிராக சிலர் உயர் நீதிமன்றம் சென்றிருந்தனர். எனினும் குறித்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் 2/3 பெரும்பான்மை பலம் தேவையில்லை என்று சாதாரண பெரும்பான்மை வாக்களிப்பின் மூலம் அதனை செய்ய முடியும் என்றும் உயர் நீதிமன்றம் தனது தீர்ப்பை வழங்கியுள்ளது. சபாநாயகரால் வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்ட இந்த தீர்ப்பின் பிரகாரம் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை முற்றாக ரத்து செய்வதற்கு அரசாங்கம் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்கும். மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்வதை தவிர்த்து அதனை மீண்டும் மக்களுக்கே சென்றடைய செய்வதே எமது இலக்காகும். அதேவேளை அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கும் அவர்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதற்கும் எமது அரசாங்கம் முன்னுரிமை அளித்து வருகிறது என்றார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் எல்லைக்குள் ட்ரோன் மூலம் 12 துப்பாக்கிகளை கடத்த முயன்ற சதி திட்டத்தை இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் முறியடித்துள்ளனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஜோர்தான் எல்லையிலிருந்து இஸ்ரேலிய வான்பரப்பிற்குள் நுழைந்த ட்ரோன் ஒன்றை கண்காணிப்பு அதிகாரிகள் கண்டறிந்து இடைமறித்துள்ளனர். இதன்போது முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் குறித்த ட்ரோன் மூலம் கொண்டுவரப்பட்ட 12 அதிநவீன கை துப்பாக்கிகளை இராணுவத்தினர் மற்றும் எல்லை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர்.
மேலும் தெரிய வருகையில், இஸ்ரேலிய வான்படை மற்றும் 96வது பிராந்திய பிரிவின் துருப்புக்கள் இணைந்து இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதுடன் அதிலிருந்த ஆயுதங்களை பாதுகாப்பு தரப்பினர் பொறுப்பேற்றுள்ளனர். கடந்த சில மாதங்களாக ஜோர்தான் மற்றும் எகிப்து எல்லைகளின் ஊடாக ட்ரோன்களை பயன்படுத்தி ஆயுதங்களை கடத்த முயற்சிகள் அதிகரித்து வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் கவலை வெளியிட்டுள்ளது. இந்த ஆயுத பயங்கரவாத செயல்களுக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் இட்ரோனை இயக்கியவர் குறித்து தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எல்லைப் பகுதியில் இத்தகைய நவீன தொழில்நுட்ப கடத்தல் முயற்சிகளை தடுக்க அதிநவீன கண்காணிப்பு கருவிகள் மற்றும் வான்வழி தடுப்பு அமைப்புகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.